இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
வணக்கம். நாகூர் ஹனிஃபாவோட இறைவா உன்னை தேடுகிறேன் பாட்டையும் அதோட உங்க தனிப்பட்ட அனுபவத்தையும் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்க சொல்லியிருந்தீங்க, சின்ன வயசுல இருந்தே ஒரு மத நல்லிணக்கத்தோட தான் இந்த பாடலை கேக்குறீங்கன்னு. அப்புறம் தமிழர்களுக்கு எம்மதமும் சம்மதம்ங்கிறது ஒரு இயல்பான விஷயம்னு கூட சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
நாம இப்போ அதான் பண்ண போறோம். இந்த பாடலோட ஒவ்வொரு வரிக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கிற அந்த ஆழமான தேடலையும் தத்துவத்தையும் கொஞ்சம் பிரிச்சு பார்க்க போறோம்.
ம்.
பாடலோட முதல் வரியே நம்மள ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிக்க வைக்குது இல்லையா? இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
ஆமா.
இது வெறும் வார்த்தைகளா இல்லாம ஒரு ஆழமான தவிப்பையும் அந்த பிரிவின் வலியையும் நேரா நம்ம மனசுக்குள்ள கடத்துது. வாங்க, இந்த தேடல்ல நாமளும் சேர்ந்து பயணிப்போம்.
நிச்சயமா. நீங்க சொன்ன
உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
அந்த ஏக்கம்தான் இந்த பாடலோட ஜீவனே. இது வந்து வெறும் ஒரு பக்தி பாடல் மட்டும் இல்ல, இது ஒரு ஆன்மாவோட பயணம்.
ஓ,
ஒரு தனிப்பட்ட மனிதனோட தேடலா ஆரம்பிச்சு இது எப்படி ஒரு பிரபஞ்ச தழுவிய பேருண்மையில போய் முடியுதுங்கிறத நாம இங்க பார்க்க போறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பயணம்.
சரி, அப்ப பாடலோட ஆரம்ப வரிகளே எடுத்துக்கலாம். இறைவன் மேல இருக்கிற உறவை இது எப்படி காட்டுதுன்னா, உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன்.
ம்
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இது அறிவால புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, இதயத்தால உணர்ற ஒரு உறவுன்னு சொல்றதுதான். ஆனா அடுத்த வரிதான் இன்னும் ஆச்சரியப்படுத்துது.
எந்த வரி?
உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன். இந்த உரிமையுடன்கிற வார்த்தை ரொம்ப கனமானதா தோணுது. ஒரு பக்தன் இறைவன் கிட்ட மன்றாடுவான், வேண்டுவான், ஆனா இங்க ஒரு உரிமை கொண்டாடுற தொனி கேக்குது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டீங்க. பொதுவா பக்திங்கிறது என்ன? ஒரு சரணாகதி, ஒரு பணிவு, அதான் பக்தி.
ஆமா.
ஆனா இங்க உரிமைங்கிற சொல் அந்த உறவோட தன்மையே மாத்துது. இது வந்து ஒரு எஜமான் அடிமை உறவு இல்ல, ஒரு குழந்தை தன் தாய்கிட்ட சண்டை போடுற மாதிரி,
ஆ, சரி சரி.
கோவப்படுற மாதிரி, உரிமை எடுத்துக்கிற மாதிரி ஒரு நெருக்கமான பந்தம். நீ எனக்கு சொந்தமானவன், நான் உனக்கு சொந்தமானவன்னு சொல்ற ஒரு ஆழமான சொந்தம் அது.
அப்போ அந்த உரிமை இருந்தாதான் உறவு முழுமையடையும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அந்த இடத்துல இறைவன் எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு சக்தி இல்ல, கூடவே இருக்கிற ஒரு துணையா மாறுவான்.
ஆமா, அந்த உரிமைதான் என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன்னு சொல்ல வைக்குது போல. கடவுள் வெளியில இல்ல, எனக்குள்ளதான் இருக்காருங்கிற அந்த அத்வைத சிந்தனைய ரொம்ப எளிமையா இந்த வரி விளக்கிடுது.
மிகச்சரி, கரெக்டா சொன்னீங்க. அகம் பிரம்மாஸ்மிங்கிற தத்துவத்தோட ஒரு எளிய இசை வடிவம் தான் இந்த வரி.
ஓஹோ,
தேடல் வெளியில ஆரம்பிச்சாலும் அதற்கான விடை வந்து தனக்குள்ளதான் இருக்குன்னு கண்டுபிடிக்கிற அந்த தருணம், அதுதான் ஆன்மீகத்தோட உச்சம். அந்த உச்சத்தை இந்த பாடல் முதல் பகுதியிலே தொட்டுடுது.
அப்போ இங்க ஒரு ஆழமான தனிப்பட்ட உறவை நிறுவிட்டாரு. ஆனா அங்கேயே நின்னுடல.
பேதமில்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன். பேதமில்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன்.
பேதமையால் உன்னை நான் மறந்தேன், அந்த வேதனையால் தான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
திடீர்னு கேமராவை ஜூம் அவுட் பண்ற மாதிரி பார்வை அப்படியே விரிவடையுது.
ஆமா,
பேதமில்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன்னு சொல்றாரு. இது ஒரு மிகப்பெரிய மனமாற்றம் இல்லையா? நல்லது கெட்டது உயர்வு தாழ்வுன்னு எல்லா பாகுபாட்டையும் தாண்டி எல்லாத்துலயுமே இறைவனோட கருணைய பாக்குறேன்னு சொல்றது.
எல்லாத்துலயும்
இதுதான் நீங்க உங்க குறிப்புல சொன்ன எம்மதமும் சம்மதம்ங்கிற தமிழர்களோட இயல்பான மனநிலையோட அடித்தளமா இருக்குமோ?
நிச்சயமா நீங்க சொன்னது ரொம்ப சரி. இதுதான் இந்த பாடலோட ஆன்மீக பார்வையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
ம்
ஒரு புழுல இருந்து பிரம்மாண்டம் வரைக்கும், நல்லதுன்னு நாம நினைக்கிற விஷயத்துல இருந்து கெட்டதுன்னு ஒதுக்குற விஷயம் வரைக்கும் எல்லாத்துலயும் அந்த ஒரு சக்தியோட வெளிப்பாட்டை பார்க்கறது தான் உண்மையான ஞானம்.
சரி.
இந்த மனநிலை வந்துட்டா வெறுப்புக்கோ பாகுபாட்டுக்கோ அங்க இடமே இருக்காது. இது ஒரு தத்துவமா மட்டும் இல்லாம ஒரு வாழ்க்கை நெறியா மாறுது.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டையும் வைக்கிறாரு. எல்லாத்துலயும் உன்னை பாக்குறேன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே பேதமையால் உன்னை நான் மறந்தேன், அந்த வேதனையால் தான் பாடுகிறேன்னு சொல்றாரு.
ஆமா,
இது எவ்வளவு உண்மையான வரிகள்.
அதுதான் யதார்த்தம்.
தத்துவம் புரியுது, ஆனா நடைமுறையில வாழும்போது அறியாமைங்கிற பேதமையால நான் உன்னை மறந்துடுறேன், அந்த பிரிவு ஏற்படுத்துற வழியில தான் இப்ப பாடுறேன்னு சொல்றது. இது ரொம்ப யதார்த்தமா நம்ம எல்லாரோட நிலையிலையும் சொல்ற மாதிரி இருக்கு.
இதுதான் மனித அனுபவத்தோட மையம். அறிவுக்கும் உணர்வுக்கும் நடக்கிற போராட்டம்.
ஆமா,
தலைக்கு தெரிஞ்ச விஷயம் இதயத்துக்கு புரியாம போற தருணங்கள். அந்த பேதமைங்கிறது தான் மாயா. எல்லாம் ஒண்ணுதான்னு தெரிஞ்ச பிறகும் நான் எனதுங்கிற எண்ணம் நம்மள பிரிச்சு வைக்குது.
சரிதான்.
அந்த பிரிவினால வர்ற வேதனை ஒரு எதிர்மறையான விஷயம் இல்ல, அதுதான் மறுபடியும் தேடலை தூண்டுற ஒரு எரிபொருள். வலி இல்லாம தேடல் தீவிரமாகாது.
ஓ,
அந்த வேதனை தான் அவரை பாட வைக்குது. அந்த பாடல் தான் அவரை மறுபடியும் இறைவன் கிட்ட கொண்டு சேர்க்குது. இது ஒரு அழகான சுழற்சி.
இந்த பாடல்ல வெளிப்படுற உணர்ச்சிகளை பத்தி பேசணும். இது ஒரு அமைதியான பக்தி பாடல் மாதிரி எனக்கு தோணல. இது ஒரு உணர்ச்சி புயல் மாதிரி இருக்கு.
ம்.
ஏ.
தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூயவனே உன்னை துதிக்கின்றேன், உன் துணையே கதியென பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
கம், ஆர்வம், வேதனை, அழுகைன்னு பல உணர்ச்சிகளை கடந்து போகுது. குறிப்பா தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன்கிற வரிகள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை.
ஆமா,
நாம சந்தோஷமா இருக்கும்போது கடவுளை நினைக்கிறது சுலபம். ஆனா சுய நினைவே இல்லாத தூக்கத்திலையும் தாங்க முடியாத துயரத்திலையும் நேசிக்கிறேன்னு சொல்றது, இது பக்தியையும் தாண்டி ஒரு ஆழமான காதலா தோணுது.
அருமையான வார்த்தை அது, காதல். இது நிபந்தனையற்ற அன்பு.
ஆமா,
இன்பத்துல மட்டும் பங்கெடுக்கிற உறவு இல்லை இது. துன்பத்துல இன்னும் இறுக பற்றிக் கொள்கிற பந்தம். துயரம் வரும்போது நாம கடவுளை ஒண்ணு திட்டுவோம், இல்லைன்னா அவரோட இருப்பையே சந்தேகிப்போம்.
சரிதான்.
ஆனா இங்க அந்த துயரமே இறைவனை நேசிக்கிற ஒரு தருணமா மாறுது. இதுல ஒரு ஆச்சரியமான தத்துவம் இருக்கு. அதாவது இறைவனை பிரிஞ்சிருக்கிற அந்த வேதனையே ஒரு விதமான வழிபாடுதான்.
ஓஹோ.
அந்த வலியை கூட காதலிக்க ஆரம்பிக்கும் போது நம்பிக்கை முழுமையடையுது. அதுக்கப்புறம் தான் தூயவனே உன்னை துதிக்கின்றேன், உன் துணையே கதியென பாடுகிறேன்னு முழுமையான சரணாகதி வருது. இனி எனக்கு வேற எதுவும் வேண்டா, நீ மட்டும் போதுங்கிற நிலை.
ஆமா, அந்த சரணாகதிக்கு பிறகு பாடலோட துணி மறுபடியும் மாறுது. இப்போ இறைவனை ஒரு கலைஞனை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. எழிலுக்குள் எழிலாய் இருக்கின்றாய், என் விழியுனுள் ஒளியாய் ஜொலிக்கின்றாய்னு சொல்.
எழிலுக்குள் எழிலாய் இருக்கின்றாய், என் விழியுனுள் ஒளியாய் ஜொலிக்கின்றாய். இதயத்தை நீயே ஆளுகிறாய், என்னை இசைத்திடத் தூண்டி ரசிக்கின்றாய். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
சொல்றாரு.
ம்.
ஆனா அடுத்த வரிதான் ஒரு மைண்ட் பெண்டர் மாதிரி இருக்கு. இதயத்தை நீயே ஆளுகிறாய், என்னை இசைத்திடத் தூண்டி ரசிக்கின்றாய்னு சொல்றது.
ஆமா.
அதாவது கடவுளே என்ன பாட வச்சு அதை அவரே கேட்டு ரசிக்கிறாருன்னு சொல்றது. அப்போ நான் வெறும் ஒரு கருவிதானா? என்னோட படைப்பாற்றல், என்னோட சிந்தனைக்கெல்லாம் அர்த்தம் என்ன? இது ஒரு பெரிய தத்துவ கேள்வியை எழுப்புது.
இதுதான் லீலாங்கிற கான்செப்ட். பிரபஞ்சமே இறைவனோட ஒரு விளையாட்டு.
விளையாட்டு.
நாம் எல்லாரும் அவனோட நாடகத்துல வர்ற பாத்திரங்கள். நம்ம மூலமா அவன் தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கிறான். நம்ம திறமைகள், நம்ம உணர்ச்சிகள் எல்லாமே அவன் நமக்கு கொடுத்ததுதான்.
அப்படியா?
அதனால ஒரு பாடகன் பாடும்போது அது அவனோட குரல் மட்டும் இல்ல, அவனுக்குள்ளிருந்து பாடுற இறைவனோட குரலும் தான். இந்த வரிகள் நான்கிற அகந்தைய உடைக்குது.
ஆ.
நான் செய்றேங்கிற எண்ணத்தை அழிச்சு எல்லாம் அவன் செயல்ங்கிற உண்மையை புரிய வைக்குது. இத உணரும்போது ஒரு கலைஞனுக்கு கிடைக்கிற சுதந்திரம் அபரிதமானது.
ஆனா அடுத்த வரிகள் இன்னும் மர்மமாவும் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியும் இருக்கு.
விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், பெரும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய். மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய், அங்கு தெரிவதைக் கண்டு சிரிக்கின்றாய். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், பெரும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய்.
ம்.
அப்புறம் மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய், அங்கு தெரிவதைக் கண்டு சிரிக்கின்றாய். இந்த வரிகள்ல வர்ற இறைவன் கருணையுள்ளம் கொண்டவரா தெரியல.
இல்ல.
ஒரு பெரிய ஆட்டக்காரன் மாதிரியும் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற எல்லாத்தையும் அமைதியா வேடிக்கை பார்த்து சிரிக்கிற ஒரு சாட்சியாகவும் தெரியறாரு. இந்த சிரிப்பு ஒரு வாஞ்சையான சிரிப்பா தெரியல, கொஞ்சம் நடுங்க வைக்குது.
ஆமா, இது இறைவனை பற்றிய நம்மோட எளிய புரிதல்களை கடந்து போகுது. இறைவன் கருணை உள்ளம் கொண்டவன் மட்டும் இல்ல, அவன் ஒரு பிரபஞ்ச சக்தி.
சரி.
ஒரு பெரிய செஸ் மாஸ்டர் மாதிரி விதியையும் மதியையும் காய்களா வச்சு விளையாடுறான். கடைசியில அவன் தான் ஜெயிக்கிறான்.
ஓ.
நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆசை, கோபம், பொறாம, வஞ்சகம் எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி மாதிரி அவன் பார்க்கறான். அதை பார்த்து அவன் சிரிக்கிறான்னா அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம். நம்ம அறியாமையை பார்த்து சிரிக்கலாம், அல்லது நடக்க போறத முன்கூட்டியே தெரிஞ்சு இந்த நாடகத்தோட போக்க பார்த்தும் சிரிக்கலாம்.
அப்போ நம்ம கையில எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்களா? நம்ம முயற்சிகளுக்கு மதிப்பே இல்லையா?
அப்படி இல்ல. இந்த விளையாட்டுல நம்மளோட மதி, அதாவது அறிவும் ஒரு காய் தான்.
ஓகே.
நாம நம்ம அறிவை பயன்படுத்தி எவ்வளவு தூரம் வேணும்னாலும் ஆடலாம். ஆனா ஆட்டத்தோட விதிகளை எழுதுனது அவன், ஜெயிக்கிறதும் அவன்தான். நம்ம பங்கு நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்துக்குள்ள நேர்மையா சரியா விளையாடுறது மட்டும்தான்.
ம்.
இந்த பிரபஞ்ச நாடகத்தோட சூத்திரதாரி அவங்கிறத இந்த வரிகள் நமக்கு நினைவுபடுத்துது. இது ஒரு விதத்துல நம்ம அகந்தைய அடக்கி ஒருவித பணிவை கொடுக்குது.
இவ்ளோ தூரம் பிரபஞ்சத்தை பத்தியும் விதிய பத்தியும் மர்மமான இறைவனை பத்தியும் பேசிட்டு திடீர்னு பாடல் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வருது.
ஆமா,
அல்லாஹூ என அழைக்கின்றேன், அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன். அல்லாஹூ என அழைக்கின்றேன், அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன். ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேன், உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
இதுவரைக்கும் இறைவான்னு பொதுவா கூப்பிட்டவர் கடைசியா அல்லாஹு என அழைக்கின்றேன், அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன்னு முடிக்கிறாரு. இந்த பிரபஞ்ச தேடல் ஏன் ஒரு குறிப்பிட்ட பெயர்ல வந்து முடியுது?
இதுதான் இந்த பாடலோட மிக அழகான ஆழமான பகுதி.
சொல்லுங்க.
முதல் பார்வையில இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலாம். பொதுவா தேடிட்டு கடைசியில ஒரு குறிப்பிட்ட மதத்தோட பேரை சொல்றாருன்னு நினைக்கலாம். ஆனா இது முரண்பாடு இல்ல, இதுதான் ஆன்மீக பயணத்தோட பூர்த்தி.
பூர்த்தியா?
ஆமா, இறைவாங்கிற பொதுவான தேடல் எல்லா மனுஷங்களுக்கும் பொதுவானது. அது ஒரு பிரபஞ்ச சத்தியத்தை தேடுற பயணம். ஆனா அந்த பயணத்தோட முடிவுல ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்கான ஒரு பாதைய, ஒரு பேரை, ஒரு வடிவத்தை கண்டுபிடிக்குது.
ஓ, அப்போ அந்த பொதுவான தேடல் தனக்கான தனிப்பட்ட ஒரு பதில கண்டுபிடிக்கும் போதுதான் ஆனந்தம் கிடைக்குதுன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க.
தாகம் எல்லாருக்கும் பொதுவானது, ஆனா தண்ணீரை குடிக்கும்போது கிடைக்கிற திருப்தி தனிப்பட்டது.
ஆமா.
அது மாதிரி தேடல் பொதுவானதா இருந்தாலும் அந்த தேடலுக்கான பதில் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட நம்பிக்கையில அவங்க தேர்ந்தெடுக்கிற பாதையில தான் கிடைக்குது. இங்க அந்த பொதுவான தேடல் அல்லாஹுங்கிற குறிப்பிட்ட அழைப்புல பேரானந்தத்தை கண்டடையுது.
அப்போ இது
இது இஸ்லாமிய பார்வையை மட்டும் சொல்லில்ல. ஒரு கிறிஸ்தவருக்கு இயேசுங்கிற பெயர்ல அந்த ஆனந்தம் கிடைக்கலாம். ஒரு இந்துவுக்கு சிவா அல்லது கிருஷ்ணாங்கிற பேர்ல கிடைக்கலாம். நீங்க சொன்ன எம்மதமும் சம்மதம்ங்கிற கருத்தோட இது எவ்வளவு அழகா பொருந்தது பாருங்க.
ஆமா ஆமா.
பொதுவான தேடலை மதிக்கணும், அதே சமயம் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பதிலையும் கொண்டாடணுங்கிற தத்துவத்தை இந்த பாடல் நிறுவுது.
ஆக இந்த பாடலை முழுமையா பார்க்கும்போது இது வெறும் ஒரு பக்தி பாடல் இல்ல, ஒரு தனி மனிதனோட ஆன்மீக பயணத்தோட ஒரு முழுமையான வரைபடம்.
ஆமா, ஏக்கத்தோட தொடங்குற தேடல் எல்லாத்துலயும் இறைவனை காண்பதுல விரிவடையுது. பலவிதமான உணர்ச்சிகளை கடந்து போகுது. இறைவனோட விசித்திரமான குணாதிசயங்களை உணருது. கடைசியா தனக்கான ஒரு தனிப்பட்ட பாதையில ஆனந்தத்தை கண்டறியுது. ஒரு அற்புதமான பயணம். நிச்சயமா நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஒரு வரி, தமிழர்களுக்கு எம்மதமும் சம்மதமே, இந்த பாடலோட சாரத்தை விளக்குது. ஒரு குறிப்பிட்ட மதத்தோட அடையாளத்தோட இந்த பாடல் இருந்தாலும் அதோட ஆன்மா உலக பொதுவானது.
அதனாலதான் எல்லாருக்கும் பிடிக்குது.
அதனாலதான் மதங்களை கடந்து இது எல்லாருக்கும் பிடிக்குது. இது அந்த தத்துவத்தோட இசை வடிவம்.
சரி,
இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
பாடலோட முடிவுல அல்லாஹு என அழைத்து ஆனந்தம் அடைகின்றேன்னு சொல்லிட்டாரு. ஆனந்தத்தை அடைஞ்சாச்சு, பயணம் முடிஞ்சிடுச்சு இல்லையா?
ஆமா, முடிஞ்சது மாதிரி தான் இருக்கு.
ஆனா அந்த பாடலோட பல்லவி, அதோட ஆதார சுருதி மறுபடியும் மறுபடியும் இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாழுகிறேன்னு தான் ஒலிக்குது. ஆனந்தம் கிடைச்ச பிறகும் அந்த தேடல் ஏன் ஓயல?
ஹம்.
ஒருவேளை ஆன்மீக பயணத்துல இலக்கை அடையிறதை விட அந்த தேடல்ல, அந்த ஏக்கத்துல நீடிச்சிருக்கிறது தான் உண்மையான ஆனந்தம்னு இந்த பாடல் நமக்கு சொல்லுதான். இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.